Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக பகுப்பாய்வாளர், ஓய்வு பெற்ற IAS அதிகாரி balachandran அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.
சட்டமன்றத்தில் neet டுக்கு எதிரான தீர்மானம் போட்டாச்சு, அது ஆளுநரிடம் அனுப்பியாச்சு, ஆளுநரும் குடியரசுத் தலைவரிடம் அனுப்பியாச்சு, உச்சநீதிமன்றத்திலையும் அந்த வழக்கு தொடுத்து போயாச்சு. எல்லா தரப்பில் இருந்தும் neet டை நீக்க முடியாது அப்படிங்கிற ஒரு பதில் தான் வந்திருக்கு அப்படிங்கிறது தமிழ்நாடு எதிர்பார்க்காத ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு செய்தி. குடியரசுத் தலைவரும் நமக்கு சார்பா இல்லை, ஒன்றிய அரசும் நமக்கு சார்பா இல்லை, நாடாளுமன்றத்திலையும் நம்மளுடைய neet எதிர்ப்பு குரல்கள் வில்சன் இருந்து எல்லாரும் பேசுறாங்க, திருச்சி சிவாலேருந்து அது எடுபடலை, அவங்க அதை ஏற்கலை. சுப்ரீம் கோர்ட்டும் அவங்களுக்கு சார்பா இருக்கு, கவர்னரை கேட்கவே வேணாம். இந்த நிலையில் களத்தில் இறங்குகிறோம், அக்டோபர் 30 வாங்க எல்லா கட்சியிலும் சேர்ந்து ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை neet டுக்கு எதிராக நம்ம இது பண்ணணும், தலைமைச் செயலகத்துக்கு வாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு அழைப்பை தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து விடுத்திருக்கிறாரு. இதுல அடுத்த ரீதியா, சட்ட ரீதியா, அரசியல் ரீதியா, யதார்த்தத்துல நம்மளால இப்ப என்ன பண்ண முடியும்னு பாக்குறீங்க?
நம்ம கோர்ட்டுக்கு தான் போகணும், வேற வழியே கிடையாது. ஏன்னா கோர்ட்டுக்கு போகும்போது கோர்ட் என்ன கேட்பாங்க, நீங்க சம்மந்தப்பட்டவங்ககிட்ட பேசுனீங்களான்னு கேட்பாங்க. நம்ம பேசிட்டோம், பேச வேண்டிய அளவுக்கு பேசிட்டோம். சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றணும், அது குடியரசுத் தலைவருக்கு அனுப்புனாங்க. அங்க எந்த விதமான ஆதரவான நடவடிக்கை இல்லை. இன்னைக்கு நமக்கு ஒரு பெரிய பலம் இருக்கு. என்னன்னா, ஒரு காலத்துல neet டுடைய ஆபத்தை உணர்ந்தவர்களாக தமிழ்நாடு மட்டும்தான் இருந்தது. தமிழ்நாடு உணர்ந்ததுக்கு ஒரு காரணம் என்னன்னா, தமிழ்நாட்டுல வந்து கிராமப்புறத்துல வந்து சுகாதார கட்டமைப்பு மிக பலம் வாய்ந்த ஒன்று. அந்த காலத்திலிருந்து, காமராஜ் காலத்திலிருந்து இது வந்து ஆரம்பிச்சு நடந்தது. திமுக அதை விரிவுபடுத்தினாங்க. இன்னைக்கு வந்து இந்த இன்சூரன்ஸ் எல்லாம் இருக்கு. நம்முடைய சுகாதார நிலையங்கள் வந்து ஆஸ்பத்திரி வந்து இன்னைக்கு நல்ல சர்வீஸ் கிடைக்குதுன்னு பல ஏழை எளியவர்கள் வந்து எங்கிட்ட, நான் எங்க போய் சந்திக்கணும், அங்க எப்படி ட்ரீட்மெண்ட் இருக்கு, நல்லா இருக்குங்க தான் சொல்றாங்க, எங்களுக்கு தேவையான மருந்தை கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்ற நிலைமை இன்னைக்கு வந்து இருக்கு. இந்த இன்சூரன்ஸ் இருக்குல்ல, அது ரொம்ப பெரிய உதவி இந்த ஏழை எளியவர்களுக்கு வந்து. இப்போ தமிழ்நாடு உடனடியாக என்ன உணர்ந்துச்சுன்னா, தமிழ்நாட்டுல வந்து மெடிக்கல் காலேஜில் வந்து இந்த மார்க் +2 எடுத்த மார்க் பேசிஸ்ல வந்து அட்மிட் பண்ணிட்டு இருந்தாங்க கவர்மெண்ட் காலேஜில். பிரைவேட் காலேஜ்லேயும் வந்து கவர்மெண்ட் சொல்லி 50% வந்து நீங்க மெரிட் பேஸ்ல தான் கொடுக்கணும்னு சொன்னாங்க, ஏறக்குறைய 50%. அப்ப இத்தனை பேர் வரும் பொழுது ஏறக்குறைய 22 கல்லூரிகள் என்னமோ தமிழ்நாட்டில் 26 22 இருக்கு மருத்துவக் கல்லூரிகள். இப்ப இத்தனை கல்லூரிகளிலிருந்து டாக்டர்கள் வரும்போது தமிழ்நாடு அரசு தன்னுடைய மருத்துவக் கல்லூரியில் படிச்சவங்களுக்கு வந்து ஒரு கண்டிஷன் போட்டிருந்தது, 2 வருஷம் கட்டாயமா நீங்க வந்து ரூரல் சர்வீஸ் பண்ணணும். அப்படி ரூரல் சர்வீஸ் பண்ணவங்களுக்கு எங்களுடைய பிஜி கோர்ஸ்ல வந்து ப்ரிஃபரன்ஷியல் ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்ப என்னுடைய சொந்த அக்கா பையன் விஜய் ஜெகநாத்னு சொல்லி 1099 மார்க் வாங்கினாரு 1200க்கு +2ல. மெரிட்ல தான் அவர் பாஸ் பண்ணாரு. மெடிக்கல் காலேஜ் சேர்ந்தாரு. அடுத்து வந்து ராமநாதபுரத்துல இருந்து அவர் வந்து ரூரல் சர்வீஸ் பண்ணார் 2 வருஷம். அப்புறம் பிஜி டிப்ளமா வந்து அனஸ்தீசியால பண்ணாரு. பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்ச நாள் இங்க வேலை பார்த்துட்டு டாக்டர் குரியனுக்கு கீழே வேலை பார்த்தாரு. வேலை பார்த்துட்டு குரியன் வந்து அந்நேரம் வந்து ஒரு உலகளவில் அறியப்பட்ட ஒரு மருத்துவ நிபுணர்.
ஆமா, ஆமா.
அவர் வந்து இவருக்கு வந்து ஆதரவு கடிதம் கொடுத்தாரு, இதுக்கு அமெரிக்கா இங்கிலாந்து போறதுக்கு. அந்த கடிதத்தின் அடிப்படையில் அவருக்கு வந்து அங்க வந்து சேர்த்துக்கிட்டாங்க. முதல்ல ஆஸ்பத்திரியில சேர்த்தாங்க, இவர் வேலைக்கு சேர்த்தாங்க டாக்டரா. அடுத்து வந்து பிஜி டிப்ளமா இருந்தவர் FRCS மாதிரி FRCA உண்டு. FRCSங்கிறது fellow in the Royal Commission for surgery, FRCAங்கிறது fellow in the Royal Commission for anaesthesia.
ம்.
Our FRCA பண்ணார். குறிப்பிடத்தக்க ஒரு மருத்துவர். இன்னைக்கு தோஹால வந்து டெபுடேஷன் வந்து போயிருக்காரு. இது மாதிரி பல பேர் போயிருக்காங்க. ஆனா இவங்கெல்லாம் வந்து 2 வருஷம் கம்பல்சரியா வந்து இதுல வந்து ரூரல் சர்வீஸ் வந்து பண்ணாங்க. இவ்வளவு கெட்டிக்கார டாக்டர்கள். அப்போ நம்முடைய சுகாதார கட்டமைப்பு, ரூரல் சைடுல உள்ள சுகாதார கட்டமைப்பு பலம் பொருந்தியதாக இருந்தது. இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்.
ம், ம்.
இன்னைக்கு இதுல நீட்ல வந்து 20 லட்சத்துல இருந்து 50 லட்சம் ரூபாய் ட்ரைனிங்க்கு செலவழிக்கிறாங்க. அடுத்து வந்து ஃபீஸ் வந்து என்ன ஃபீஸ், முந்தி வந்து கேபிட்டேஷன் ஃபீஸ் திருட்டுத்தனமா வாங்குறது, இன்னைக்கு ஓப்பன் ஃபீஸை பண்ணிட்டாங்க எல்லா பிரைவேட் காலேஜும். அதுல தான் பணம். இதை விட முக்கியமான ஒரு கொடுமை, அது பல பேருக்கு தெரியாது. இப்ப நீங்க வந்து neet எக்ஸாம்ல வந்து 82% வாங்கியிருக்கீங்க. கட் ஆஃப் வந்து 40% வைங்க. 40% வாங்குறவங்க எல்லாரும் அதுல பாஸ். நீங்க 82% வாங்கியிருக்கீங்க, நான் 41% வாங்கியிருக்கேன். ஆனா எங்கப்பா வசதியானவர், நான் இந்த பிரைவேட் காலேஜில் வந்து 40 லட்ச ரூபா ஃபீஸ் தானே நான் கொடுக்குறேங்க, எனக்கு சீட் கொடுங்கன்னா, நீங்க வந்து 82% வச்சுக்கிட்டு ஐயா நான் 82% வாங்கியிருக்கேன் என்ன சீட் கொடுங்கன்னா, இல்ல தம்பி அவர்கிட்ட தான் பணம் இருக்கு, அவர் தான் கொடுப்பாரு.
ம், ம்.
அதாவது நீங்க 82 அந்த அந்த ப்ரையாரிட்டி பேஸில் அட்மிஷன் கொடுக்கணும்னு கிடையாது. இது பல பேருக்கு தெரியாது.
ம், ம், ம்.
அப்ப இவ்வளவு கொடுமைகள்லாம் இப்போ முதல்ல வந்து தமிழ்நாடு உணர்ந்துச்சு, சுற்று கிராமப்புறத்துடைய கட்டமை, சுகாதார கட்டமைப்பு பாதிக்கப்படும். என்ன பெரிய பெரிய பணம் கொடுத்து வர்றவங்க எல்லாம் எல்லாம் ஏசி வீட்டுல வளர்ந்த பிள்ளைங்களா இருப்பாங்க, இவன் போக மாட்டான் கிராமப்புறத்துக்கு. இது ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனை. அப்போ இது வந்து neet வந்து நம்முடைய கிராமப்புற கட்டமைப்பு, சுகாதார கட்டமைப்பை சீர்குலைக்கணும் முதல்ல தமிழ்நாடு. அடுத்து வசதி இல்லாத மாணவர்களுக்கு வந்து neet மூலம் வந்து மெடிக்கல் காலேஜில் சேர முடியாது, அது உறுதிப்படுத்தப்பட்டது. அந்த பொண்ணு வந்து தற்கொலை பண்ணிக்கலையா? neet எத்தனை பெர்சன்ட் வாங்கினா தற்கொலை பண்ணிக்கலையா? இப்ப எல்லாரும் இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நீட்ல இருந்து வந்தவங்க வந்து நீட்ல பாஸ் பண்ண முடியாதவங்க இவங்க எப்படி நல்ல டாக்டரா பாஸ் பண்ணுவாங்க அப்படின்னு முட்டாள்தனமான ஒரு கேள்வி கேட்பாங்க. I call it a foolish question.
ம், ம்.
நான் உங்களுக்கு அது காரணம் சொல்றேன். என் கூட, நான் இங்கிலீஷ் மீடியத்தில் படிச்சேன். என் கூட என் பாக்கியராஜ் ஒருத்தர் வந்து பிஎஸ்சி கெமிஸ்ட்ரி படிக்க வந்தார். அவர் தமிழ் மீடியத்திலிருந்து வந்தவர், நல்ல புத்திசாலியான பையன். ஃபர்ஸ்ட் இயர் கெமிஸ்ட்ரியில வந்து பாக்கியராஜ் வந்து நெளிஞ்சுக்கிட்டே இருப்பார். ஏன்னா எல்லாம் ஆங்கிலத்தில் நடக்குது, அவருக்கு வந்து பொறிவிடலை.
ம், ம். ஆமா.
நல்ல புத்திசாலி பையன், ஆனா திடீர்னு மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன் மாறும்போது அவருக்கு புரிபடல. செகண்ட் இயர்ல கொஞ்சம் தெளிவு, பையன் கொஞ்சம் தெளிஞ்சிட்டாருன்னு நாங்கெல்லாம் கலாட்டா பண்ணுவோம். கொஞ்சம் தெளிவா இருந்தார். தேர்ட் இயர் முடியும் போது என்ன தெரியுமாச்சு, நான் டிஸ்டிங்ஷன் வாங்கினேன். இங்கிலீஷ் மீடியத்துல படிச்ச பையன், 7வது வகுப்புல இருந்து 8வது வகுப்புல இருந்து இங்கிலீஷ் மீடியத்துல படிச்சேன். நான் டிஸ்டிங்ஷன் வாங்கினேன். பாக்கியராஜம் டிஸ்டிங்ஷன் வாங்கினார்.
ம் ம்
ஏன்னா அந்த முதல் வருஷம்தான் அந்த குழப்பம். அதனால நீங்க வந்து வெறுமனே தமிழ் மீடியத்துல படிச்ச பிள்ளைங்க +2 மார்க்கை வச்சு மெடிக்கல் காலேஜ் பண்ணீங்கன்னா இவங்க என்னத்தை கிழிப்பாங்கன்னு சொல்றாங்கல்ல, அப்படி சொல்றவங்க அத்தனை பேரும் முட்டாள்கள். இதுதான் உண்மை. அந்த குழந்தைகள் வந்து முதல் வருஷம் கொஞ்சம் தடுமாறும், ரெண்டாவது வருஷம் தடுமாற்றம் போகும், மூணாவது வருஷம் இயல்பான காம்படிட்டிவ் ஸ்பிரிட் வரும், நாலாவது வருஷம் the best people கூட இவங்களும் கம்பீட் பண்ணுவாங்க, மிக சிறந்த மருத்துவர்களாக இருப்பாங்க. ஞானசம்பந்தம் ஐயா வந்து $5 லட்சம் கொடுத்தாரு இதுக்கு, ஹார்வர்டு தமிழ் சேருக்கு. தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜில் படிச்சவர் அவர். இங்க தமிழ் மீடியத்துல தான் எஸ்எல்சி வரைக்கும் படிச்சாரு. இன்னைக்கு இதுல வந்து ஆங்காலஜில வந்து புற்றுநோய் மருத்துவத்துல வந்து மிகச்சிறந்த நிபுணராக அமெரிக்காவில வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. எத்தனை உதாரணம் வேணாலும் இப்படி சொல்ல முடியும்.
ம்.
இதெல்லாம் நீட்டு வந்ததுனால கொஞ்சம் கொஞ்சமா நாசமா போகும் அப்படின்னு முதல்ல உணர்ந்தோம். நம்முடைய பலமும் பலவீனமும் மற்றவர்களுக்கு முன்னால் வரப்போகும் தீங்கை உணர்ந்து விடுவதுதான். மற்றவங்களுக்கு அந்த நேரம் தெரியல. ஆனால் இப்போ ஆந்திரால அப்ஜெக்ட் பண்றாங்க, கர்நாடகால அப்ஜெக்ட் பண்றாங்க, மகாராஷ்டிரால அப்ஜெக்ட் பண்றாங்க, பெங்கால அப்ஜெக்ட் பண்ண எப்படி 10-12 வருஷம் அனுபவம் இருக்கு.
ஆமா.
இந்த neet வந்ததுக்கு அப்புறம் வந்து ரெக்ரூட்மெண்ட், ட்ரைனிங்க்கு என்ன செலவாச்சு, அட்மிஷன் எப்படி நடந்துச்சு. அதனால இன்னைக்கு வந்து நம்ம வழக்கு தொடர்ந்தோம்.
அகிலேஷ் யாதவ் கூட எதிர்க்கிறாரு, neet கோச்சிங் சென்டர் மோசடின்னு அகிலேஷ் யாதவ் கூட சொல்றாரு.
அப்ப இன்னைக்கு நம்ம வழக்கு தொடர்ந்தா நமக்கு வந்து ஆதாரங்கள் அதிகமாக இருக்கின்றன. இம்பாக்ட் ஆஃப் neet அப்படிங்கிறது it is more negative than positive.
ம்.
அதனால நீதிமன்றத்துக்கு போறது, ஏன்னா இவங்க வந்து இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் இதெல்லாம் பண்றாங்க. இந்த மாதிரி நீட்டை வச்சு விட மாட்டோம் அப்படின்னு சொல்றது காரணம். அதனால நீதிமன்றத்துக்கு போறதை தவிர ஒரு வழி இல்லை.
இந்த நேரத்துல எடப்பாடி பழனிசாமி, சீமான் போன்ற மற்ற எல்லாருமே ஏதோ உதயநிதி சொன்னாரு நீட்டை ஒழிச்சிருவேன்னு, stalin வாக்குறுதி கொடுத்தாரு, நீட்டை இன்னும் உங்க ஒழிக்க முடியலையே, உங்கள்கிட்ட பொய் வாக்குறுதி கொடுத்து ஏமாத்திட்டாங்கன்னு தொடர்ச்சியா இந்த விமர்சனத்தை வைக்கிறாங்களே, இதை நம்ம எப்படி பாக்குறது?
சரி, வருஷத்துக்கு 2 கோடி வேலை வாய்ப்பு கொடுப்பேன்னு சொல்லி ஒரு மனுஷன் சொன்னாரு.
ம். <laughs>
விவசாயிகள் வருமானத்தை இரட்டிப்பாக்குவேன்னு சொன்னாரு. அவரெல்லாம் பத்தி கேட்கறதுக்கு உங்களுக்கு நாதி இல்லை. அதாவது அரசியல்வாதிகள் இன்க்ளூடிங் dmk சில வாக்குறுதிகள் உடனடியாக நடைபெற முடியாத சில வாக்குறுதிகளை கொடுக்குறாங்கிறது உண்மை. அப்ப இதுல திருக்குறள் என்ன சொல்லு, குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க குழல்னு சொல்லியிருக்கு. இந்த bjp 12 வருஷ ஆட்சியை எடுத்து பார்த்தோம்னா ஏழைகள் இன்னும் ஏழைகளாகி இருக்கிறார்கள், பணக்காரர்கள் இன்னும் பணக்காரர்களாகி இருக்கிறார்கள் இவர்களுடைய எக்கனாமிக் பாலிசியினால. திமுகவுடைய 4 வருஷத்து ஆட்சியை எடுத்து பார்த்தீங்கன்னா இருக்கிற சுமையெல்லாம் வாங்கிக்கிட்டு நம்மளால வந்து பொதுமக்களுக்கு என்ன செய்ய முடியும்? இவங்களுக்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து அரசு பள்ளிகளையும் அரசு உதவி பெறும் பள்ளிகளையும் உள்ள ஸ்டூடெண்ட்ஸுக்கு காலையில பிரேக்ஃபாஸ்ட் கொடுப்போம், நான் முதல்வன் திட்டத்தை வந்து நடைமுறைப்படுத்துவோம், உரிமை தொகை பெண்களுக்கு கொடுப்போம், பஸ்ல வந்து இலவசமாக போவதற்கு பெண்களுக்கு வசதி செய்து கொடுப்போம்.
ம்.
அடுத்து வந்து இதுல வந்து அரசு பள்ளிகள்ல வந்து அரசு பள்ளிகள்ல வந்து +2 பாஸ் பண்ணிட்டு கல்லூரிக்கு போகணும் அப்படின்னு இருக்கிற பெண்களுக்கும் சரி ஆண் மாணவர்களுக்கும் சரி ஆளுக்கு 1000 ரூபாய் உதவித்தொகை கொடுப்போம். இது இவங்க செய்யறது. இது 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 எல்லாத்தையும் மீறி நீட்ல ஆமாம் நடைமுறைப்படுத்த முடியாத ஒரு காரியத்தை சொல்லிட்டாங்க. நிஜம்தான். I think DMK should come out in the open. நாங்க வந்து அரசு மாறும்னு நினைச்சோம், சென்ட்ரல் கவர்மெண்ட் நம்முடைய அரசா வந்துச்சுன்னா இது வந்து ஒன்னடியா போயிரும் அப்படின்னு நினைச்சோம்.
ம். ஆமா ஆமா, அதையும் சொல்லியிருக்காங்க. ம்.
அது நடக்கல நிஜம்தான்.
ம்.
ஆனா அதுக்காக எங்க போராட்டம் ஓயாது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. அதை ஏத்துக்கிடாம இவர் வந்து பாலிடிக்ஸ் பண்றாருன்னா அரசியல் செய்யலாம், கீழ்த்தரமான அரசியல் செய்யக்கூடாது, அவ்வளவுதான். அது வந்து எடப்பாடிக்கும் சீமானுக்கும் சொல்லிக் கொடுக்கணும். வேற என்ன சொல்றது?
ம். ம். <laughs> இல்ல, இதுல இன்னொன்னு, இப்ப நீங்க தமிழ்நாடு 4 ஆண்டில் இத்தனை ஸ்கீம்ங்கிறீங்க. வட இந்தியாவில் இப்ப அர்ணாப் கோஸ்வாமி போன்றவர்கள் அந்த ஊடகங்கள் எல்லாமே இங்க தமிழ்நாட்டுல பிரிவினவாத அரசியல் செய்யறாங்க, செப்பரட்டிசம் பேசுறாங்க, மொழி உணர்வு இந்தியை ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு தான் இருக்கிறதுலே ஒஸ்ட்டு, இலவச திட்டங்களை கொடுத்து மக்களை கெடுக்கிறாங்க, வரி பணத்தை வீணடிக்கிறாங்க, இப்படியான விமர்சனங்களுடைய வட இந்திய ஊடகங்கள் வந்து நடத்துறாங்க. அதே மாதிரி நீட்டு எதிர்ப்பு போராட்டத்தையும் வட இந்திய ஊடகங்கள் வேற மாதிரி தான் சித்தரிப்பாங்க. அப்படிதான் தொடர்ச்சியா காமிக்கிறாங்க.
அதுக்கு நம்ம என்ன செய்ய முடியும்?
ம்.
நம்ம ஒண்ணும் செய்ய முடியாது.
ம். <laughs> கண்டிப்பா. ஒரு மாநிலம் இந்தியாவிலேயே ஒரு முன்மாதிரி மாநிலமாக இருக்கிறது, முன்னணி மாநிலமாக இருக்கிறது, முற்போக்காக இருக்கிறது. அதையே அவர்கள் வந்து பின்னடைவாகவும் விமர்சனமாகவும் ஒரு குற்றச்சாட்டாகவும் வட இந்திய ஊடகங்களும் வடக்கும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த நிலையில் நீட்டை எப்படி இவங்க கையில இருக்கு? இதுல ஒரு சின்ன டவுட், ஜெயலலிதா அம்மையார் வந்து ஒரு வருஷம் வாங்கினாங்களே, அதை ஒரு முன்னுதாரணம் வச்சு நம்ம வாங்க முடியாது? அது 1 இயர் மட்டும் தான் வாங்க முடியுமா?
இல்ல இல்ல இல்ல, அதாவது கொடுக்கிற அதிகாரம் அவங்க கையில இருக்கும்போது அன்னைக்கு ஜெயலலிதாவுக்கு கொடுத்தாங்க, இன்னைக்கு இவங்களுக்கு கொடுக்க மாட்டாங்க.
ம். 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 ம்.
ஏடிஎம்கே வந்து சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்றதுக்கு ரெடியா இருந்ததுனால ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவா உத்தரவு கொடுத்தாங்க.
ம். ம். ஆ, ஆ, ஆ.
இதெல்லாம் வந்து தூக்கி போடப்படுகின்ற சில ரொட்டி துண்டுகள்.
ம். ம். ம்.
அடிப்படையில வந்து சரி செய்யாம அதிகாரம் எங்க கையில இருக்கு, நான் நினைச்சா பிச்சை கொடுப்பேன் அப்படின்னு சொல்றதே வந்து ஒரு எதேச்சை அதிகாரம். அதைத்தான் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா, ஆமா. ஆமா, ஆமா, ஆமா. அப்போ ஒரு 51ல இடஒதுக்கீடுக்காண்டி வகுப்புவாரி உரிமை கம்யூனல் ஜீவோக்காண்டி தமிழ்நாடு நடத்திய ஒரு போராட்டம் மாதிரியான ஒரு போராட்டம் நடத்தி தான் ஒரு திருத்தம் மாதிரி கொண்டு வந்து தான் அதை செய்ய முடியும் அடுத்த கட்டமா. இல்லைன்னா
இல்ல அனைத்து இந்திய அளவில் இந்த இல்ல இல்ல இது எப்படி வந்து இந்த இதுல வந்து டீலிமிட்டேஷன்ல வந்து அதை ஒரு அனைத்து இந்திய அளவுக்கு கொண்டு போனாரோ நம்முடைய முதலமைச்சர், அது மாதிரி நீட்டை அனைத்து இந்திய அளவுக்கு கொண்டு போகணும்.
ம். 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 ம்.
பாதிக்கப்பட்ட மாநிலங்கள் அத்தனை ஒண்ணு சேர்ந்து குரல் எழுப்பணும்.
கண்டிப்பா இந்த ஒரு சமூக நீதி போராட்டத்தை எந்த அளவுக்கு ஒன்றிய அரசு தடுக்கிறது, அதை மீறி எந்த அளவுக்கு தமிழ்நாடு அரசு செய்ய சட்ட ரீதியான வாய்ப்புகள், அரசியல் ரீதியான வாய்ப்புகள் இருக்கு, அதை மீறி என்னெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, இதை நம்ம எப்படி புரிந்து கொள்ளணும் அப்படிங்கிறத ஒரு அரசியல் பகுப்பாய்வாளராகவும் ஒரு சமூக நீதியில ஆர்வமுடைய ஒரு செயற்பாட்டாளரும் ரொம்ப விரிவாவே நம்ம மக்களுக்கு எடுத்து வச்சீங்க. மிக்க நன்றி.
வணக்கம் ஜீவா, வணக்கம்.